இவ்வளோ நாள் நீங்கள் என்ன வெறும் சாக்லேட் ப்ரௌனி செஞ்சு தானே வந்து பார்த்துருக்கீங்க. ஆனால் ப்ரௌனிக்குள்ளே பச்சையாக ஒன்று வச்சு பார்த்ததே கிடையாது. ஏன்னா அது நான் செஞ்சதே இல்லை. ஃபஸ்ட் டைம் வந்து நான் செஞ்சுருக்கேன். எப்படி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு பயந்து பயந்து தான் வந்து நான் பண்ணேன். இது வந்து நான் பேக் பண்ணி எடுக்க போகிறேன். அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்தோன்னா கொஞ்சம் செட் ஆகிடும். ஆனால் நான் வந்து பேக் பண்ண போகிறேன். பேக் பண்ணால் இது எதனா வந்து மெல்ட் ஆகுமான்னு நினச்சி பண்ணேன். ஆனால் செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. ப்ரௌனிலாம் சாப்பிட்றத நிறுத்திட்டேன் நான். ஏன்னா வெயிட் கெயின் ஆகிற மாதிரி ஃபீல் ஆகுதா, ஸ்வீட் ஐட்டம்லாம் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டேன். ஆனால் இன்றைக்கி இந்த குனஃபா ப்ரௌனி ஒன் பீஸ் நானே வந்து சாப்பிட்டுட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறைய பேர் என்கொயரி வந்து வாட்ஸ்அப்லேயே வந்து பண்ணுறீங்க, குனஃபா வந்து அவைலபிளாக இருக்கான்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி, நான் வீடியோவில் வந்து சொல்லாமல் விட்டுட்டேன். பாண்டிச்சேரியில் மட்டும்தான் குனஃபா வந்து அவைலபிளாக இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் டைமை வந்து நான் வேஸ்ட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் நம்ம பிஸ்னஸில் புதுசாக ஏதாச்சும் லான்ச் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த ப்ராடக்ட் வந்து கொரியரில் அவைலபிளாக இருக்குமான்னு சொல்லிட்டு அந்த வீடியோலேயே வந்து சொல்லிடுறேங்க. இப்போ நீங்கள் பார்க்குற ஃபுட் வந்து கொரியரில் வந்து அவைலபிளாக இருக்குது. மெயினாக கொரியருக்காக தான் நம்ம இதை லான்ச் பண்ணியிருந்தோம். குனஃபா கேட்டவங்களுக்குலாம் என்னால் பண்ணி கொடுக்க முடியல. சப்போஸ் நீங்கள் பாண்டிச்சேரி வர மாதிரி இருந்தால் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து செஞ்சே வந்து டெலிவரி வந்து பண்ணிடுறோம். வெள்ளிக்கிழமையிலேருந்து நம்ம கடை வந்து ஒரு வாரம் வந்து லீவுங்க. அதேமாதிரி ஆன்லைன் ஆர்டர் நாளையோட ஸ்டாப் பண்ணுறோம். ஒரு வாரத்துக்கு அப்புறம் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். என்னோடய பர்த்டே வேறு வருதா, அதுவும் என் பொண்ணு கூடயும் ஹஸ்பண்ட் கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு தோணிக்கிட்டே இருக்குது. ஏன்னா டெய்லியும் காலையில் பிஸி டேவாக தான் வந்து போவோம். ஏன்னா ஒர்க்கிங் பர்சன் யாருமே இல்லை, நானும் என் ஹஸ்பண்ட் மட்டும் தான் இருப்போம். சரி, அதனால் ரிலாக்ஸாக வெளியே போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம் 1 வீக்.